Hi hello friends, Nagercoil Vadasery பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை கிளாம்பாக்கம் செல்லக்கூடிய அரசு முன்பதிவு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவு பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. நாகர்கோவில் வடசேரி பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை கிளாம்பாக்கம் செல்லக்கூடிய அரசு முன்பதிவு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் இரண்டு இரண்டு பதினைந்து அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து. இப்போ இதோட பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். இரண்டு முப்பதுக்கு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து பயண கட்டணம் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். மூன்று மணிக்கு நான் ஏசி பேருந்து பயண கட்டணம் சீட்டர் டைப் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ஐந்து, ஸ்லீப்பர் டைப் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து. மூணு நாற்பத்தி ஐந்துக்கு பார்த்தீங்கன்னா ஏசி பேருந்து இருக்குது. இதோட பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா சீட்டர் டைப் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா, ஸ்லீப்பர் டைப் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து நான்கு மணிக்கு இருக்குது. இதோட பயண கட்டணம் அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். மாலை நான்கு முப்பதுக்கு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து ஒன்று இருக்குது, நான் ஏசி பேருந்து ஒன்று இருக்குது. இதோட அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்தோட பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் சீட்டர் டைப்பு. இதே நான் ஏசி பார்த்தீங்கன்னா சீட்டர் டைப் அறுநூற்றி எழுபத்தஞ்சு, ஸ்லீப்பர் டைப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய். மாலை ஐந்து மணிக்கு நான் ஏசி பேருந்து இருக்குது. சீட்டர் டைப் பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய், ஸ்லீப்பர் டைப் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய். மாலை ஐந்து இருபதுக்கு ஏசி பேருந்து ஒன்று இருக்குது. இதோட பயண கட்டணம் எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய், சீட்டர் டைப். ஸ்லீப்பர் டைப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். ஒரு ஐந்து முப்பதுக்கு நான் ஏசி பேருந்து அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் சீட்டர் டைப் பயண கட்டணம், ஸ்லீப்பர் டைப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய். மாலை ஐந்து நாற்பத்தஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து இருக்குது. இதோட பயண கட்டணம் அறுநூற்றி எழுபத்தைந்து ரூபாய். மாலை ஆறு மணிக்கு ஏசி பேருந்து ஒன்று, அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து ஒன்று இருக்குது. ஏசி பேருந்தோட பயண கட்டணம்னு பார்த்தீங்கன்னா சீட்டர் டைப் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய், ஸ்லீப்பர் டைப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். இதே அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து பார்த்தீங்கன்னா சீட்டர் டைப் தான் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். இதோட ஆறே காலுக்கு நான் ஏசி பேருந்து ஒன்று இருக்குது. இதோட பயண கட்டணம் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். ஆறு முப்பதுக்கு நான் ஏசி பேருந்து, இதோட பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய், ஸ்லீப்பர் டைப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய். இரவு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து ஒன்று, ஏசி பேருந்து ஒன்று இருக்குது. அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்தோட பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா சீட்டர் டைப் அறுநூற்றி எண்பது ரூபாய். இதே ஏசி பேருந்தோட பயண கட்டணமாக ஸ்லீப்பர் டைப் தான் இருக்குது, ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய். ஏழு பதினைந்துக்கு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டீலக்ஸ் டீலக்ஸ் பேருந்து அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயோட பயண கட்டணம். எட்டு பதினைந்துக்கு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயோட பயண கட்டணம். இரவு ஒன்பது பதினைந்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏசி பேருந்து பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா சீட்டர் டைப் அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய், ஸ்லீப்பர் டைப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய். இதோட இந்த பேருந்தோட முன்பதிவு பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்எஸ்டிசி வெப்சைட் அல்லது டிஎன்எஸ்டி எஸ்டிசி ஆப் மூலியமாக செய்து கொள்ளலாம். போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது.